Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேஃபாக இருங்க. எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு நாளாக வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி எல்லா இடத்துலையும், ராம்நாட் ராம்நாட்லேயும் மழை பெஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ஊரில் வந்து இப்படி தான் கண்டிஷன் இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. இந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஹஸ்பண்ட் எடுத்தாங்க. ஏன்னா சயல்குடியிலேருந்து விளாத்திக்குளம் வந்து ஒரு வேலையை வந்து போனாங்க. அவங்க வந்து டிவிஎஸில் தான் போனாங்க. ஸோ அவர் எடுத்த எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு மூணு நாளாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் ஒழுகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணி வந்து நைட்டு வந்து தூங்கவே முடியல. உள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஜன்னல்லேருந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. நைட்டு வந்து தூங்கவே முடியல, ரொம்ப குளிராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் இருந்துச்சு. தண்ணி வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து கண்டினியூவாக வந்துட்டு இருந்துச்சு ராம்நாட் மாவட்டத்தில் மாவட்டத்தில். இது வந்து தூத்துக்குடி மாவட்டம். ஸோ போகிற வழியில் வந்து ஹஸ்பண்ட் வந்து கிளிப்பிங்ஸ் எடுத்திருந்தாங்க. இன்னொரு நியூஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அக்கா வந்து இனிமேட்டுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் எனக்கு டெலிவரிங்கிறதுனால அக்காவும் வந்துட்டுருக்காங்க. அக்கா வந்து தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து தான் வரணும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசிலேருந்து வருவாங்க. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடியிலேருந்து வரணும். ஸோ அங்கே வந்து பஸ்ஸு கிடையாது, வண் வண்டிலாம் வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அக்கா வந்து மதுரையிலேருந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ ரொம்ப லாங் ரூட் தான். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் திருநெல்வேலி தூத்துக்குடி வழி வந்து பஸ்லாம் போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் ட்ரெயினும் போகாது. ஸோ ரொம்ப கஷ்டமாக கஷ்டமான ஒரு விஷயந்தான். மக்கள்லாம் மக்களுக்கெலாம் ரொம்ப அவதியாக இருக்குது இந்த விஷயம். ஸோ உங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிச்சா இல்லையான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஹஸ்பண்ட் எடுத்த கிளிப்பிங்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறையா பேர் வந்து பாலத்துலேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஹஸ்பண்டும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு தடவை வந்து பார்க்குறேன் இந்த மாதிரி மழை பெஞ்சது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேர் வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. நான் ஹாஸ்பிட்டல் செக்கப் பண்ணும்போது மார்னிங் டென் ஓ கிளாக் வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ செக்கப் பண்ண போகலாமா போக வேண்டாமான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மழை நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் செக்கப் பண்ண போனோம். ஹோட்டலில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனோம். ஹோட்டல் உள்ளெல்லாம் இப்போ தண்ணி போயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி மழை பெஞ்சது வந்து நான் பார்த்துருக்கேன். சில நாட்களுக்கு முன்னாடி வந்து சென்னையில் வந்து பயங்கரமான மழை பெஞ்சு நிறைய வீடு வந்து தண்ணி புகுந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நிறைய மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரி மழை பெஞ்சு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
நம்மளோட டெய்லி லைஃப் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே போக வரவும் முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது இப்போதைக்கு தமிழ்நாட்டில். ஸோ இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay friends.